மூக்கு நோண்டுகிறவர்களுக்கு இந்த நோய் கண்டிப்பா வருமாம், ஜாக்கிரதை. இந்த பழக்கத்தை பொது இடங்கள்ல செய்யும்போது அது மற்றவங்களுடைய முகத்தை சுளிக்க வைக்கும். இது ஒரு கடுமையான ஆரோக்கிய பிரச்சனையை ஏற்படுத்தும் அப்படின்னு மருத்துவர்கள் ஆய்வுல சொல்லியிருக்காங்க. மூக்கு நோண்டுறது ஒருத்தவங்களுக்கு கடுமையான ஆரோக்கிய பிரச்சனையை ஏற்படுத்தும். அதாவது இந்த பழக்கம் ஆரோக்கியத்துக்கு பாதிப்பில்லாத பழக்கமா இருந்தா கூட அல்சைமர், டிமென்ஷியா மாதிரி மூளை நோய்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில இதனுடைய தாக்கம் பத்தி தொடர்ந்து பார்க்கலாம். டிமென்ஷியா அப்படின்றது அறிவாற்றலை குறைக்கக்கூடிய நோய். இந்த நோய் தினசரி செயல்பாடுகள் செய்ய முடியாத அளவுக்கு கடினமாக்கும். இதனால ஒருத்தவங்களுடைய நினைவாற்றல், சிந்தனை, நடத்தை இதுல பாதிப்பு ஏற்படும். மூக்கு நோண்டதுனால ஏற்படக்கூடிய நோய்கள்ல இது ஒன்றாக பார்க்கப்படுது. ஏன்னா விரல்களை மூக்குல விட்டு இழுக்கும் போது நம்ம விரல்கள் இருக்கக்கூடிய பாக்டீரியா, வைரஸ், பூஞ்சைகள் இதெல்லாமே மூளைக்குள்ளே எளிதாக நுழைஞ்சிடும். இது உள் சென்று ஒரு வகையான வீக்கத்தை உண்டு பண்ணும். இது காலப்போக்கில் மூளை செல்களை சேதப்படுத்தும். இதனால் தான் டிமென்ஷியா நோய் தொற்று ஏற்படுது. மனித மூளையில சுமார் 100 பில்லியனுக்கும் அதிகமான செல்கள் இருக்கு. அது சிந்தனை, கற்றல், நினைவுல வைக்கிறது, திட்டமிடுதல் மாதிரி செயல்பாடுகளுக்கு தேவையானது. இந்த மூளை செல்கள்ல அமிலாய்டு புரோட்டீன் உருவாகிறப்போ பிளேக்குகளை ஏற்படுத்துது. இதனால நரம்பு செல்களுக்கு இடையேயான தொடர்பு தடுக்கப்படுது. ஒரு கட்டத்துல மூளை செல்கள் இறக்க தொடங்கி அல்சைமர், டிமென்ஷியா இந்த நோய்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.